தென் மாவட்டத்தில் பரபரப்பாக நடந்து கொண்டிருக்கின்ற ஆணவ படுகொலை தமிழ்நாடு அரசுக்கு இது ஒரு பின்னடைவாகவே கருதப்படுகிறது. கவின் உடைய பெற்றோருடைய கருத்துக்களை நேற்றைய தினம் கூட கவினுடைய பெற்றோர்கள் செய்தியாளர்களை சந்தித்து ஆணவ படுகொலை செய்த சுர்ஜித்துடைய பெற்றோர்கள் காவல்துறையில் இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் மீது வழக்கும் பதியவில்லை, கைதும் செய்யவில்லை என்கின்ற குற்றச்சாட்டு சொல்வது மட்டுமல்ல, அவர்கள் மீது வழக்கு பதிந்து அவர்களை கைது செய்தால்தான் கவினுடைய உடலை நாங்கள் வாங்குவோம் என்று அறிவித்ததின் பேரில் தற்பொழுது சுர்ஜித்தினுடைய தந்தை எஸ்ஐயாக பணிபுரிகின்ற சரவணன் அவர்கள் இன்று காலை கைது செய்யப்பட்டிருக்கிறார். திமுக எப்போதெல்லாம் ஆட்சிக்கு வருகின்றதோ அப்போதெல்லாம் இந்த ஆணவ படுகொலைகளும் சிறை படுகொலைகளும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. நீங்கள் புள்ளி விவரம் எடுத்துக்கொண்டால் திமுக இல்லாத அரசும் திமுக அரசும் நடக்கின்ற பொழுது என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்று நாம் பார்த்தால் அதிலே 80 விழுக்காடுகள் திமுக ஆட்சியில் தான் நடந்து கொண்டிருக்கின்றது. சமூக நீதி பேசுகின்ற, சமத்துவம் பேசுகின்ற, குறிப்பாக திராவிட பெரியார் மண் என்று சொல்லுகின்ற இந்த ஆட்சியில்தான் மனித உரிமை மீறப்படுகிறது. தினம் தினம் பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்படுகிறார்கள். தினம் தினம் படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது.
சிறையில் நடக்கின்ற கொடுமைகளும் சிறை படுகொலைகளும் நடந்து கொண்டிருக்கின்றது. அதில் ஆணவ படுகொலைகள் அதிகமாக இருக்கின்றது. எஸ்சி எஸ்டினுடைய விழிப்பன் கூட்டத்திலே நாங்கள் பேசுகின்ற பொழுது அந்த விழிக்கண் கூட்டத்திலே ஆணவ படுகொலைக்கு தனியாக ஒரு சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று பேசியிருந்தோம். தொடர்ந்து சட்டமன்றத்திலேயும் கடந்த தொடர் முடிந்த அந்த தொடரிலே கூட ஆணவ படுகொலைக்கு ஒரு தனி சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருந்தோம். ஆனால் அந்த சட்டம் கொண்டு வந்திருந்தால் இன்றைக்கு கவின் படுகொலை செய்யப்பட்டிருக்க மாட்டார். ஆளுநர் பிரச்சனைக்கும் மத்திய அரசு கொண்டு வருகின்ற திட்டங்களுக்கும் தமிழ்நாடு சட்டமன்றத்திலே தீர்மானம் கொண்டு வருகின்ற பொழுது இந்த நாட்டினுடைய சட்ட ஒழுங்கை பாதுகாக்கவும் படுகொலைகளை தடுத்து நிறுத்தவும் இந்த ஆணவ படுகொலைக்கென்று ஏன் சட்டம் கொண்டு வரவில்லை? அந்த சட்டம் கொண்டு வந்திருந்தால் இன்றைக்கு கவினை உயிரோடு பார்த்திருக்கலாம். எதற்காக திமுக அரசு இந்த ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் கொண்டு வர தயங்குகிறது? இதனால் பல சாதிகளிடமிருந்து ஓட்டு வங்கி குறைந்து விடுமோ என்கின்ற ஒரு பயம் இருக்கின்றது. அந்த பயத்தின் காரணமாக பல இளைஞர்களை பலி கொடுத்தாலும் பரவாயில்லை என்று திமுக நினைக்கிறதா என்று தெரியவில்லை. இன்றைக்கு கவின் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் அதுக்கு அரசும் ஒரு காரணமாகத்தான் தோன்றுகிறது. இந்த படுகொலையில் எச்சரிக்கை கொடுத்தும் மீண்டும் இது நடக்கிறது என்று சொன்னால் அங்கே இருக்கின்ற உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? அவர் பொதுவெளியிலேயே மக்கள் நடமாட்டம் இருக்கின்ற பகுதியிலேயே சுர்ஜித் சவால் விட்டு பேசுகின்ற ஒரு சூழ்நிலை, உன்னுடைய மரணம் என் கையில் தான் இருக்கிறது என்று சொல்வது மட்டுமல்ல, உன்னை வெட்டி வீசுவேன் என்று சொல்லியும் கூட காவல்துறையில் இருக்கின்ற சுர்ஜித்தினுடைய தந்தையும் தாயும் நம்முடைய மகனுடைய எதிர்காலம் பாழாகி விடுமோ என்று கூட எண்ணாமல் அவனை கொன்றுவிட்டு வா என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் காவல்துறையிலே பணிபுரிவதற்கு.